இங்கே வந்த உடனே ஜூம் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா களக்காடு பக்கத்தில் அடவிநயினார் டேமுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம குளிச்சாச்சு. இப்போ நம்ம டேமை வந்து ஒரு வியூ வந்து பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் வியூ பார்த்தாச்சு. அப்படியே டேம் வியூ காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல் டேம் வியூ பாருங்க எப்படி இருக்கு. அருமையான டேம் வியூ பாருங்க. தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையாக இருக்கு. இந்த டேம்ல நம்ம குளிக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த களக்காடு தண்ணியில் தான் இந்த டேமில் போய் நம்ம குளிச்சுட்டு வந்திருக்கோம். வேற லெவல் மஞ்சுவல் டேம் இது பாரு. இது வந்து நம்ம வந்து இன்னைக்கு குளிக்க வந்திருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம், சரியான இயற்கையில் பார்க்கக்கூடிய நம்மளோட முக்கியமான பிளேஸு திருநெல்வேலியில் குற்றாலம் தாண்டி நம்மளோட பிளேஸை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம நிற்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காற்று மழை எல்லாமே நமக்கு வேறு லெவலில் இருக்கும். இங்கே குளிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தண்ணி எந்த வெயிலும் அடிக்கட்டும், ஆனால் வந்து தண்ணி எப்போவுமே ஜில்லுன்னு இருக்கும். இந்த இடத்துல நம்ம குளிக்க வைக்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டேமை பாருங்கள். டேமில் இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது, மழை கொஞ்சம் குறைஞ்சனால தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து இந்த இடத்துல நம்ம குளிக்கிறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். குளிச்சு போக இங்கே பாருங்கள், மீன் அந்த டேமில் மீன் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாமே வந்து மீன் பார்த்தீங்கன்னா கெண்டை மீன்பாங்க, ரோகு மீன் அந்த மாதிரி நிறையா இருக்கும். இந்த டேமில் வந்து தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம உள்ளே போக முடியாது. இந்த இடத்துல உள்ளே சூம் பண்ணுங்க, இந்த உள்ள இடத்துல பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த டேமில் தண்ணி எப்படி கண்ட்ரோல் பண்ண வைக்க எல்லாமே இந்த இடத்துல உள்ளே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நமக்கு உள்ளே போக முடியாது, வைக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல சுற்றி பாருங்கள், சுற்றி பாருங்கள், டேமை பாருங்கள் எப்படி இருக்குது. அது போக மலையை ஜூம் பண்ணுங்க, மலையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். திருநெல்வேலியில் முக்கியமான பிளேஸ். களக்காடில் பார்த்தீங்கன்னா களக்காடில் முக்கியமான பிளேஸ். சுற்றி ஜூம் பண்ணுங்க. இந்த இடத்துல நம்ம வரவே முடியாது. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஈஸியாக வரலாம். பிளேஸ் டூரிஸ்ட் எல்லாருமே வரலாம். தலையணை டேம் போக தாண்டி மஞ்சுவல் டேம், மஞ்சுவல் டேம் பாருங்கள், அருமையாக இருக்கா. இயற்கையான பிளேஸில் வந்து நம்ம வந்து குளிக்க வைக்க எல்லாமே சூப்பரான பிளேஸ். இந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக வரணும். இந்த இடம் பிடிச்சிருக்கவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது திருநெல்வேலி இல்லாமல் முக்கியமான வெளி இடத்துல இருக்கவங்க எல்லாருமே இந்த இடம் எந்தன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.